ஹாய், வணக்கம். என்ன காருக்குள்ளே உட்காந்துருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, காரில் நம்ம கட்டாயம் செய்யக்கூடாத அல்லது வச்சுக்கக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. அது ரொம்ப நமக்கு உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். அது ரொம்ப நாளாக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அதை பற்றி பேசலாம். கார் வச்சிருக்கவங்க கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக நம்ம காருக்குள்ளே வச்சிருக்கக்கூடாது. பட் யூஸ்வலாக எல்லாருமே காரில் வச்சிருக்கிறாங்க. அதில் நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, கார் டியோட்ரண்ட். காருக்குள்ளே இங்கே வச்சுருப்பாங்க, அல்லது டேஷ்போர்டில் வச்சுருப்பாங்க கார் டியோட்ரண்ட். அல்லது கார் டியோட்ரண்ட் வந்து நம்ம இந்த ஏசி அவுட்லெட்டில் ப்ளக் பண்ணி யூஸ் பண்ணுற டியோட்ரண்ட்ஸ். இது ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்பனன்ட்ஸ், இது எதுவுமே நேச்சுரல் காம்பனன்ட்ஸ் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்பனன்ட் சின்ன க்ளோஸ்டு சின்ன இடத்துல நம்ம அதை சுவாசிக்கிறதுனால சீக்கிரமாக, குறிப்பாக குழந்தைகள் மற்றும் ரொம்ப இப்போ வயசு மிகுதியாக இருக்கிறவங்களுக்கு ஆஸ்துமா வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய அலர்ஜிக் சைனசைட்டிஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் நறுமண பொருட்கள் வந்து ஏசியோட சேர்ந்து கலந்து உள்ளே போகிறதுனால நிறைய சுவாச தொடர்பான பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரம்பத்தில் தெரியாது. பட் ஒருத்தவங்க ரெகுலராக அந்த கார்டியோ யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா லாங் ரன்ல அவங்களுக்கு சுவாச தொடர்பான நோய்கள் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுவே நம்ம ரூம்ல யூஸ் பண்றோம், வீட்டில் யூஸ் பண்றோம் அப்படின்னும் போது நமக்கு வந்து இடம் பெருசா இருக்கும், அந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்காது. பட் கார் அப்படின்னும் போது ரொம்ப சின்ன இடம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமா அது மூச்சு குழல்ல அலர்ஜி உண்டு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ காருக்கு தனியாக டியோட்ரண்ட் ஒன்று தேவையே கிடையாது. காரை சுத்தமாக வச்சுக்கிட்டாலே, சாப்பிட்ற பொருட்கள் எதுவும் காரில் விழுந்தாலும் உடனே அதை அப்புறப்படுத்திட்டோம் அப்படின்னாலே காருக்கு உண்டான அந்த நேச்சுரல் ஸ்மெல்லு தான் இருக்கும். அதில் ஒன்றும் கெட்ட வாடை எதுவும் அடிக்க போகிறது கிடையாது. இன்னும் நீங்கள் வந்து ஒரு ஒரு அரோமா வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி அதில் ஒரு க்ளோவ், அதாவது லவங்கம் ஒன்று அதில் நல்லா தேய்ச்சி விட்டு லவங்க பொடி லேசாக தேய்ச்சிட்டு டேஷ்போர்டில் ஒரு நீங்கள் எங்கேயா லாங் ரன் லாங் டிரைவ் போகிறீங்கன்னா அங்கே வச்சுட்டாலே ஓரளவுக்கு ஸ்மெல் வந்து உங்களுக்கு பிடிக்கத்தக்க ஸ்மெல்லாக தான் அது இருக்கும். காருக்குன்னு தனியாக டியோட்ரண்ட் தேவையில்லை. ஸோ கார் டியோட்ரண்ட் யூஸ் பண்ண வேண்டாம். ரெண்டாவது ரொம்ப ஒரு உயிர்கொல்லி ஹேபிட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்டாண்ட் பைல நிறுத்திட்டு ஏசி போட்டு அப்படியே தூங்குவாங்க. கார் ரன் ஆகாம ஸ்டாண்ட் பைல நிறுத்தி விண்டோலாம் ஏற்றி விட்டுட்டு ஏசி போட்டு அப்படியே தூங்கி நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, காரோட உள் அளவு கம்மி அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரம் நீங்கள் ஆக்சிஜன் சர்க்குலேட் ஆகிட்டே இருக்காது. ஏன்னா எல்லாம் க்ளோஸ் ஆயிருந்ததுன்னா. அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்டாண்ட் பைல நிறுத்தி ஏசி போட்டுகிட்டே இருக்கும்போது சம்டைம் ஏசி கேஸ் லீக் ஆகி காருக்குள்ளே வந்து அதனால உயிரிழந்த நபர்கள்லாம் நம்ம நியூஸ்ல பார்க்குறோம். கார் ஸ்டாண்ட் பைலே நிறுத்தி இருந்தோம், ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள டெத் ஆகிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. எனவே ஸ்டாண்ட் பைல கார் நிறுத்தி ஏசி போட்டு தூங்குறது கண்டிப்பாக தற்கொலைக்கு சமம். அதை கண்டிப்பாக யாருமே செய்ய வேணாம். அப்படி நீங்கள் ஒரு இடம் நிற்கிறீங்க, ரெஸ்ட் எடுக்கணும், பட் ஏசி எனக்கு வேணும் அப்படின்னா விண்டோவில் கொஞ்சம் அளவுக்கு ஓப்பன் பண்ணி விண்டோ ஓப்பன் பண்ணி இருக்கும்போது நீங்கள் ஏசி போட்டு ஸ்டாண்ட் பைல விட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி கார் டிரைவ் பண்ணும்போது நம்ம ரெண்டு கையும் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டேரிங்கில் இருக்கணும். நிறைய பேர் நான் டிரைவ் பண்ணும்போது பார்த்துருக்கேன், கையை வந்து இந்த மாதிரி கியர்லேயே வச்சுட்டு இருப்பாங்க, கியர் நாப் மேலேயே வச்சுட்டு இருப்பாங்க.
ரன்னிங்கில் கியர் நாப் மேலே வைக்கிறது அவ்வளோ சேஃப்டியானது கிடையாது லாங் ரன்னில். ஏன்னா கியர் ராடுக்குன்னு ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷன், நமக்கு தெரியாதே ஒரு சின்ன வைப்ரேஷன் ரன்னிங்கில் இருக்கும். இந்த வைப்ரேஷன் நல்லது. நீங்கள் கையை கியரில் வச்சிங்கன்னா அந்த வைப்ரேஷன் அரெஸ்ட் ஆகும். அப்போது கியர் பாக்ஸ் இஷ்யூ வரும்னு சில மெக்கானிக் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். யூஸ்வலாக நான் இந்த லெஃப்ட் ஹேண்ட் எங்கே ப்ளேஸ் பண்ணுவேன்னா எப்போவுமே ஸ்டேரிங்கில் தான் ப்ளேஸ் பண்ணுவேன். இல்லை ஒரு லாங் டிரைவ் போகிறோம் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் உங்கள் மேலேயே நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், உங்கள் தை மேலே ப்ளேஸ் பண்ணலாமே தவிர கியர் மேலே வைக்கிறத தவிர்க்கணும். அதே மாதிரி ரைட் சைடு இந்த கையை எடுத்து அப்படி ஸ்டைலாக இங்கே வச்சுக்கிறது, அப்புறம் இங்கெல்லாம் வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஓட்டுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. லாங் டிரைவ் போகும்போது ஸ்டியரிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்டியரிங் கண்ட்ரோல் ஒரு சின்னதாக ஒரு ஸ்கிட் ஆகுது இல்லை ஒரு பள்ளத்தில் விடுறோம் அப்படின்னா கூட நீங்கள் ஃபுல் கண்ட்ரோல் ஸ்டேரிங்கில் இருந்தால், அல்லது ஒரு வண்டி வந்து டயர் பர்ஸ்ட் ஆகுது அப்படின்னா நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறது காப்பாது ஸ்டியரிங் தான். ஸோ அப்போ வண்டி வாபிள் ஆகாமல் இருக்கணும்னா ஸ்டியரிங்கில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் வந்து நிறைய காசு போட்டு ஏர் பேக்லாம் இருக்கிற கார் வாங்கிடுவாங்க, ஆனால் வந்து சீட் பெல்ட் போட மாட்டாங்க. சீட் பெல்ட் போடாமல் ஏர் பேக் கார் வாங்குறதுல எந்த யூஸும் கிடையாது. சீட் பெல்ட்டு போ அது ரொம்ப ரொம்ப பேருக்கு தெரியாது, எனக்கே லேட்டாக தான் தெரிஞ்சுது. சீட் பெல்ட் போடாமல் நீங்கள் கார் போய் இம்பேக்ட் ஆச்சு அப்படின்னா, எங்கேயாவது அடிபட்டுச்சுன்னா ஏர் பேக் ஓப்பன் ஆகாது அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் எங்கே போனாலும் சின்ன இடமா இருந்தாலும் பெரிய இடமா இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு சீட் பெல்ட் போட்டு வண்டி ஓட்டுங்க. இதெல்லாம் உள்ள நான் ஜென்ரலாக ஃபாலோ பண்ணுறேன். நானும் ஒரு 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 மோர் தென் டென் டுவெல் இயர்ஸாக கார் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இதெல்லாம் பேசிக்காக நான் ஃபாலோ பண்ணுறது. அப்புறம் வெளியிலன்னு பார்த்தீங்கன்னா காரில் எனக்கு பிடிக்காத விஷயங்கள், வெளியில் வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறது, டாக்டர், இன்ஜினியர், லாயர் அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டுறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அப்புறம் நான் இவன்டா அவன்டான்னு ஜாதி பேர்லாம் ஸ்டிக்கரில் ஒட்டி வச்சுருப்பாங்க காரில், வண்டியில். கண்டிப்பாக சுத்தமாக செம்ம கிரிஞ்சு அது. அதை பண்ணக்கூடாது, பண்ண மாட்டேன் நான். ஸோ இதெல்லாம் ஒரு ஜென்ரலாக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டோம்னா முடிஞ்ச அளவுக்கு அன்ஐடென்டிஃபைடாக இருக்கணும். அன்ஐடென்டிஃபைட்னா இவர் இவ இதுதான், இவர் அதுதான் அப்படின்னு சொல்லி அப்படி எந்த ப்ரொஃபஷனலாவோ அல்லது பர்சனலாவோ கம்யூனிட்டி ரிலேட்டடாவோ நம்ம வந்து நம்மளை பெருசாக ஐடென்டிஃபை பண்ணக்கூடாது. அதுதான் ஒரு சேஃப் ஜோன். அண்ட் வந்து அது ஒரு ஃபீலிங் ஆஃப் ஃப்ரீடம் இருக்கும். அது நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு ப்ரொஃபஷனோ அல்லது வந்து ஒரு கேஸ்டோ நீங்கள் வந்து வண்டியில் வச்சுட்டு ஒரு இடத்துக்கு போகும்போது வரும்போதெல்லாம் கண்டிப்பாக ஒரு பெரிய ஐ மீன் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் கார் ஓட்டி பாருங்கள், எதுவுமே இல்லாமல். எத்தனை பேர் அந்த மாதிரி டேஸ்ட் உள்ளவர்கள், வெளியில் நான் எதுவுமே ஒட்ட மாட்டேன் காரில், கார் க்ளீனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கிறவங்க. ஸோ இதெல்லாம் ஜென்ரல் கார் டிப்ஸ். வேறு கண்டென்ட் எதுவும் இன்றைக்கி போடுறதுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்ச விஷயம் ஸோ இன்றைக்கி பேசுகிறேன். ஸோ பார்த்துட்ருக்க நண்பர்கள், நான் என்ன கார் வச்சுருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் எதுவும் சொல்லலை, உங்களுக்கு தெரிஞ்சது அந்த என்ன கார் நான் வச்சுருக்கேன்றது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கார் ஐடியாஸ், இதெல்லாம் நான் யூஸ் பண்ணுற காரில் யூஸ் பண்ணுற ஹேக்ஸ் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் உங்களோட கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஹெல்த் ரிலேட்டட் வீடியோவில் யூஸ்வலாக சந்திக்கிற மாதிரி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.